யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சின்னமடு பகுதியில் நீர் நிரம்பிய குட்டையொன்றிலிருந்து இரண்டு சிறுமிகளின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
5 மற்றும் 11 வயதுடைய இரண்டு சிறுமிகளின் சடலங்களே இவ்வாறு நேற்றிரவு கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சிறுமிகள் இருவரும் துவிச்சக்கர வண்டியில் அருகிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றிற்கு சென்றிருந்த நிலையில் இந்த சம்பவம் நேர்ந்துள்ளது. குறித்த இரு சிறுமிகளையும் காணவில்லை என தேடிய பெற்றோர் சிறிது நேரத்தின் பின்னர் அவர்கள் பயணித்த வீதிக்கு அருகிலுள்ள நீர் நிரம்பிய குட்டையொன்றிலிருந்து அவர்களின் சடலங்களை கண்டெடுத்துள்ளனர். இந்த நிலையில் சிறுமிகள் இருவரும் துவிச்சக்கர வண்டியிலிருந்து தவறுதலாக விழுந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. சடலங்கள் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்றுறை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். அண்மையில் வெளியான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றியவரும் தோல்வியடைந்தவர் கிடையாது என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். வெளியான பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் பரீட்சையில் தோற்றி சித்தி எய்திய மற்றும் சித்தி எய்தாத மாணவர்கள் எவரும் தோல்வியடைந்தவர்கள் அல்ல. சித்தி எய்தாத மாணவர்கள் மீளவும் பரீட்சைக்கு தோற்ற முடியும். அவரவர் திறமைகளுக்கு ஏற்ப தொழிற்பயிற்சிகளை பெற்றுக்கொள்ள முடியும். 3 பாடங்களிலும் சித்தி எய்த தவறிய மாணவர்கள் உயர்தரத்திற்கு பதிலாக டிப்ளோமா கற்கை நெறி ஒன்றை தொடரலாம். அந்த டிப்ளோமா கற்கை நெறியின் பெறுபேற்றின் அடிப்படையில் பட்டம் ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியும் என குறிப்பிட்டுள்ளார்.
එවැනි අද්විතීය පුද්ගලයෝ ඕන තරම් ඉන්නවා. අතීතය කොතරම් අසමත් වුණත් ඒවා ඔහුට උරුමයක් නොවේ.
பாணந்துறை பிரதான பேருந்து நிலையத்திற்கு அருகில் தனியார் பேருந்து ஒன்றும் அரச பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் நால்வர் காயமடைந்துள்ளதாக பாணந்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து பாணந்துறை நோக்கி பயணித்த தனியார் பேருந்தும் பாணந்துறை பேருந்து நிலையத்தில் திருப்ப முயன்ற அரச பேருந்தும் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் அரச பேருந்தில் பயணித்தவர் எனவும் அவர் பாணந்துறை டிப்போவில் கடமையாற்றும் பேருந்து நடத்துனர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அக்கரப்பத்துவ பிரதேசத்தைச் சேர்ந்த 35 வயதுடைய நபரை உயிரிழந்துள்ளார். விபத்தின் பின்னர் தனியார் பேருந்தின் சாரதி அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதுடன் அவரை கைது செய்வதற்கான விசாரணைகளை பாணந்துறை தெற்கு போலீசார் ஆரம்பித்துள்ளனர். இலங்கையின் முன்னணி திரைப்பட இயக்குனர் தினேஷ் கனகராஜின் இயக்கத்தில் எட்ரியன் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தின் தயாரிப்பில் உருவாகியுள்ள புதிய முழுநீள திரைப்படமான அதிரன் திரைப்படத்தின் பூஜை நிகழ்வு கொழும்பு 4 அருள்மிகு ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயத்தில் மிகவும் விமர்சையாக நடைபெற்றது.
இந்நிகழ்வில் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் தீப்திகா ஞானசேகரன் மற்றும் திரைப்படத்தின் கதாநாயகனாக நடிகர் சுதர்சனுடன் கதாநாயகியான மிச்சலா தில்ஹாரா ஆகியோரும் திரைப்படத்தில் பணியாற்றவுள்ள கலைஞர்களும் தொழில்நுட்பவியலாளர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.